அனைவருக்கும் வணக்கம். TNUSRB SI exam வந்து டிசம்பர் 21, 2025 வரப்போகுது. ஸோ அதுக்கான எல்லாம் அப்ளை பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க, ப்ரிப்பரேஷன் ஃபைனல் ரிவிஷனில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக ஃபிசிக்ஸில் இருந்து ஒரு 100 முக்கியமான கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? முக்கியமான கொஷின்ஸ், ஆல்ரெடி கேட்ட கொஷின்ஸ், நம்ம கேட்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற கொஷின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆகிருக்கும். உங்களுக்கு ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமம் வந்து ஒரு 8 to 10 question நம்ம எதிர்பார்க்கலாம். ஓவரால் சயின்ஸ் வந்து 30 கொஷின்ஸ், ஃபிசிக்ஸ் வந்து ஒரு 10 கொஷின் வரைக்குமே நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ முக்கியமான கொஷின்ஸ் அப்படிங்கிறனால நீங்கள் டீட்டெயிலாக நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 1 கிலோகிராம் ஃபோர்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோகிராம் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து இதோட வேல்யூஸ் வந்து 4 விதமாக கொடுத்துருக்காங்க. டைனில் வந்து கேட்டிருக்காங்க. டைன் அப்படிங்கிறது சிஜிஎஃப் அலகு, ஓகேங்களா? விசையோட சிஜிஎஃப் அலகுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா 1 கிலோகிராம் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து 98 × 10⁴ டைனுக்கு ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? சில ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9.8 × 10⁵ நியூட்டன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, டைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் செக் பண்ணிக்கோங்க, சரிங்க? எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து 98 × 10⁴ டைன். அடுத்ததாக செகண்ட் கொஸ்டின் வந்து பவர் ஆஃப் லென்ஸ், லென்ஸ் திறன் வந்து -4 டயாப்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லென்ஸ் இதில் இன்னொரு கொஸ்டினும் இருக்குது. லென்ஸ் திறனின் SI அலகு வந்து நமக்கு தெரியும் டயாப்டர் அப்படின்ட்டு. அந்த 4D அப்படிங்கிறது டயாப்டர் தான் சொல்லுது, சரிங்களா? ஃபோக்கல் லென்த் குவிய தொலைவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P lens power P is equal to 1/f, ஓகேங்களா? ஸோ 1/fங்கிறது தான் ஃபோக்கல் லென்த்து. ஸோ உங்களுக்கு வந்து லென்ஸ் பவர் கிவனில் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்து ஃபோக்கல் லென்த்து கேட்டிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, lens power P is equal to 1/f, சரிங்களா? எஃப்ங்கிறது குவிய தொலைவு, ஃபோக்கல் லென்த்து. ஸோ இது சால்வ் பண்ணிங்கன்னா -0.025 மீட்டர் அப்படிங்கிறது வரும். அதான் ஆன்சர், சரிங்களா? அடுத்ததாக வந்து விழி ஏற்பமைவு திறன் குறைபாடை சரி செய்ய பயன்படக்கூடிய லென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஐயில் வரக்கூடிய டெஃபர்ட் பார்த்திங்கன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, அது இல்லாமல் வந்து விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு, சரிங்களா? பிரஸ்போபயா பயோபியா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் வந்து இரு குவிய லென்ஸ், சரிங்க? 5 ஃபோக்கல் லென்ஸ் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் 4 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளை நிறையில் ஏற்படும் மாற்றம், சரிங்களா? ஸோ மாஸில் எது சேஞ்சஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 பொருளை ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா அதோட மாஸில் வந்து எந்த சேஞ்சுமே ஆகாது, சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 5 பொறுத்தவரை கிலோவாட் ஹவர் அப்படிங்கிறது எதோட யூனிட்? கிலோவாட் ஹவர் அப்படிங்கிறது மின்னாற்றலின் அலகு, எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோட அலகு தான் கிலோவாட் ஹவர் அப்படிங்கிறது, சரிங்களா? அடுத்ததாக question number 6, which one of the following எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொஷின் ரீட் பண்ணுறீங்கன்னா 4 ஆப்ஷன் செக் பண்ணியிருக்கேன். Rate of change of charge is electric power. Question number B பார்த்தீங்கன்னா rate of change of charge is current, rate of change in energy is current, rate of change of current is charge. ஓகேங்களா? ஸோ மின்னாற்றல் அப்புறம் வந்து மின்னூட்டம் மின்னோட்டத்துக்கான தொடர்பு தான் இந்த இது. சரிங்களா? ஸோ மின்னோட்டம் அப்படிங்கிறது வந்து ஐ, மின்னூட்டம்ங்கிறது Q. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா I equal to Q by T. சரிங்களா? ஐங்கிறது மின்னோட்டம், மின்னூட்டம்ங்கிறது Q. சரிங்களா? மின்னோட்டத்தின் SI அலகு வந்து ஆம்பியர், மின்னூட்டத்தின் SI அலகு வந்து கூலும். சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா நீட்டாக நோட் பண்ணிக்கோங்க. I equal to Q by T. அப்போ வந்து ஆன்சர் பி தான், rate of change of charge is current. சரிங்களா? ஸோ Q by T தான் மின்னூட்டம் பை டைம், அந்த டைமுக்கு வரக்கூடியது தான் வந்து மின்னோட்டம் அப்படிங்கிறது. அதை தான் நம்ம வந்து கரண்ட், எலக்ட்ரிக் கரண்ட் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ ஃபார்முலா சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. Question number 7, velocity of sound கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து ப்ரெஷர் வந்து 4 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்படி பண்ணும்போது ஒளியின் திசைவேகம் என்னவாக இருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து சேஞ்சு வந்து ப்ரெஷர் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் 4 டைம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? டெம்பரேச்சர் மாறாமல் இருக்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் வெலாசிட்டி வந்து மாற போகிறதில்ல, 330 மீட்டர் பர் செகண்ட் தான் உங்களுக்கு. கொஸ்டின் நம்பர் 8 பாருங்கள். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 8 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்து உங்களுக்கு வந்து எக்கோ எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவை பற்றி கேள்வி வரும். ஸோ இது நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம படிச்சிருப்போம் எதிரொலி கேட்க மிக குறைந்த தொலைவு வந்து 17 மீட்டர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்லேயும் 17 மீட்டர் இருக்குது, அதை நம்ம சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வெலாசிட்டி சேஞ்ச் ஆகுது. சரிங்களா? வெலாசிட்டி சேஞ்ச் ஆகுறதுனால நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி தான் அதை போட்டாகணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வெலாசிட்டி தொலைவு வச்சு வரக்கூடியது பார்த்திங்கன்னா வெலாசிட்டி கண்டுபிடிக்கணும் டிஸ்டன்ஸ் பை டைம் நமக்கு தெரியும். சரிங்களா? எவ்வளோ கடந்த தொலைவு பை காலம் தான் வந்து வெலாசிட்டி. ஓகேங்களா? ஸோ வெலாசிட்டி 500 இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எக்கோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து 2D அப்படின்னு நம்ம போடணும். சரிங்களா? 2D அப்படின்னு போடணும். அப்போ வெலாசிட்டி வந்து 500 கொடுத்துட்டாங்க. அப்போ 500 is equal to distance வந்து 2D அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்போ டைம் பார்த்தீங்கன்னா 0.1 செகண்ட். சரிங்களா? எதிரொலி கேட்க மிக குறைந்த கால அளவு பார்த்தீங்கன்னா 0.1 செகண்ட்ஸ் தான். சரிங்களா? இதை போட்டு நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 25 மீட்டர் வரும். ஓகேங்களா? ஸோ எடுத்தோடனே 17 மீட்டர் படிச்சதுனால அது போட்டுறாதீங்க, 17 மீட்டர் ஆன்சர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ 500 மீட்டர் வந்துச்சுன்னா, மீட்டர் பர் செகண்ட் வந்துச்சுன்னா 25 அப்படிங்கிறது ஆன்சர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபார்முலாவை நான் தெளிவாக சொல்லிடுறேன். Velocity is equal to 2D by seconds. சரிங்களா? 2Dங்கிறது வந்து 2 டைம் போகிறதுக்கான தூரம் வரதுக்கான தூரம் ரெண்டும் சேர்த்தது தான் வந்து 2D அப்படின்னு சொல்லுவாங்க. கால அளவு பார்த்தீங்கன்னா 0.1 செகண்ட்ஸ். இதை நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 25 மீட்டர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்வெண், அலைநீளம், அடுத்து வேகம், ஒளியின் வேகம், இதை மூணு வச்சு வரக்கூடிய ரிலேஷன் பார்த்தீங்கன்னா V is equal to N lambda.
V is equal to velocity is equal to n lambda அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து அதிர்வெண் கொடுத்துட்டாங்க, அலைநீளம் லேம்டா கேட்டிருக்காங்க, என்னோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, வியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சி ஆன்சர் கிடைக்கும், 0.02752 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க, V is equal to n lambda. So அடுத்த ஒரு static question, artificial radio activity, செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யாருன்னா ஐரி கியூரி. அடுத்ததாக வந்து புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். சரிங்களா? Radioactive isotope used for treatment of cancer வந்து கோபால்ட். அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, gamma radiations are dangerous. So gamma கதிர்வீச்சுகள் வந்து அபாயகரம். எதுக்காக அப்படின்னா it produces genetic disorder. சரிங்க, மரபியல் குறைபாடுகளை வந்து உருவாக்கும். ஸோ நம்ம ஸ்கின்ல நம்ம செல்லோட ஸ்ட்ரக்சரை சேஞ்ச் பண்ணி மரபியல் ரிலேட்டடான குறைபாடுகளை உருவாக்கும் காமா ரேஸ்களை, காமா கதிர்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ பேரலாக நீங்கள் ஆல்ஃபா பீட்டா கதிர்களை பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? காமா கதிர்கள்லேருந்து நம்மை பாதுகாக்க வந்து நம்ம வந்து காரியம், சரிங்களா, let based வந்து அட்ரஸ் வந்து பயன்படுத்துகிறோம். Question number 14, which one of the following statement is are correct? சரிங்களா? நீங்கள் இந்த கொஸ்டின் இந்த மாதிரி கரெக்ட் இன்கரெக்ட் செக் பண்ணும்போது அவங்க கேட்டிருக்கிறது கரெக்டாக இன்கரெக்டானு பார்த்துக்கோங்க. ஸோ இன்கரெக்ட்னு கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து கரெக்டாக ஸ்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்டிருக்காங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இல்லை கொஸ்டின் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா ionisation power of maximum. So 3யோட தமிழ் இலக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா துகளின் அயனியாக்கம் திறன் அதிகம், இது கரெக்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காமா கதிர்கள் வந்து ஊடுருவும் திறன் அதிகம். ஏன்னா நல்லா ஊடுருவனால தான் மரபியல் குறைபாடை உருவாக்கும், மேலே உள்ள கொஷினில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா alpha particles are photons, photon கிடையாது. ஓகேங்களா? Penetrating power of gamma radiation is very low. சரிங்களா? அதுவும் கிடையாது. பெனட்ரேட்டிங் காமா ரேடியேஷன் வந்து வெரி ஹை தான், சரி, வெரி லோ கிடையாது. ஓகேங்களா? 1 2 கிடையாது, 3 4 தான் ஆன்சர் இதுக்கு. சரிங்களா? ஸோ ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம், அயனைசேஷன் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்புறம் வந்து காமா ரேஸோட பெனட்ரேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? இதை நீட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்களை பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. அட்டாமிக் ஃபிசிக்ஸ்லேருந்து இந்த கொஷினை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் 15. சரிங்களா? எது நிறைய அளவிடும் கருவி அல்ல? ஓகேங்களா? ஸ்ப்ரிங் பேலன்ஸ், சுருள் தராசு வந்து நம்ம வந்து நிறைய வந்து மாஸை வந்து மெஷர் பண்ண முடியாது அதை வச்சு. ஓகேங்களா? அடுத்ததாக ஒரு பேசிக் கொஷின் தான், ஒரு மெட்ரிக் டன் அப்படிங்கிறது என்ன? ஒரு டன் அப்படிங்கிறது 1000 கிலோகிராம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது 100 கிலோகிராம் தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாமே குவிண்டாலில் தான் இருக்குது. ஸோ டன்னா எவ்வளோ கிலோகிராம், குவிண்டால்னால் எவ்வளோ கிலோகிராம் தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஒரு மெட்ரிக் டன் அப்படிங்கிறது 10 குவிண்டால்ஸ். ஸோ அடுத்ததாக வந்து கொஸ்டின் நம்பர் 17, வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த என்ன காரணம் கேட்டிருக்காங்க. டென்சிட்டி கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ஃப்ளோட் ஆக முடியும். சரிங்களா? அடர்த்தி கம்மியானா தான் மிதக்கவே முடியும். ஸோ டென்சிட்டி. சரிங்களா? ஸோ டென்சிட்டினா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். டென்சிட்டியோட யூனிட் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். டென்சிட்டி அப்படின்னா மாஸ் பை வால்யூம், நிறை பை கன அளவு. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. டென்சிட்டிக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா மாஸ் பை வால்யூம், நிறை பை கன அளவு. இதுக்கான யூனிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிலோகிராம் பை மீட்டர் கியூப், சரிங்களா? Kilogram by metre cube. இப்போ டென்சிட்டி பொறுத்த வரைக்கும் வேறு என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்சிட்டி வாட்டரோட டென்சிட்டி கேட்கலாம், 1000 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். அப்புறம் பாதரசத்தோட டென்சிட்டி கேட்கலாம், 13,600 கிலோகிராம் பர் மீட்டர் கியூபு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பின் அடர்த்தி, தங்கத்தின் அடர்த்தி, இது எல்லாமே வந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? தங்கம் தான் இருக்கிற அடர்த்தியான பொருள், 19,000 கேஜி பர் மீட்டர் கியூப் வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ டென்சிட்டிங்கிறது மாஸ் பை வால்யூம், நிறை பை கன அளவு. அதோட யூனிட் வந்து கிலோகிராம் பை மீட்டர் கியூப். மாஸ்க்கு வந்து கிலோகிராம், கன அளவுக்கு வந்து மீட்டர் கியூப், சரிங்களா? அடுத்ததாக question number 18, in a pressure cooker the food is cooked faster because, சரிங்களா? ஸோ வந்து ப்ரெஷர் குக்கரில் அழுத்த சமையல் கனலில் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு காரணம் வந்து increased pressure lowers the boiling point, சரிங்களா? ஸோ அழுத்தம் அதிகரிக்கும் போது வந்து கொதிநிலை வந்து கம்மியாகும் அப்படிங்கிறதுனால வந்து அதிகமாக குயிக்காக வந்து பாயில் ஆகுது, சரிங்களா? குயிக்காக வந்து அது வந்து குக் ஆகிருது, சமைக்கப்படுகிறது, ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் 19 வந்து ஒரு எஸ்ஐ யூனிட்டை வச்சு கேட்டிருக்காங்க. காந்தபாய அடர்த்தியின் எஸ்ஐ அலகு, சரிங்களா? Weber by metre square. So காந்தபாய அடர்த்திங்கிறது SI unit வந்து டெஸ்லா. டெஸ்லான்னு கொடுக்கல, அவங்க டெஸ்லாவோட எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்க, weber by metre square, ஓகேங்களா? இந்த speed of light is maximum in, சரிங்களா? ஸோ லைட்டு வந்து ட்ராவல் எதில் வந்து ரொம்ப ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுங்கிறத வேக்யூமில் தான் அதிக அதிக வேகமாக பரவும், சரிங்களா? ஆனால் நீங்கள் சவுண்டு ட்ராவல் பண்ணுறது பற்றி கேட்டாங்கன்னா சவுண்டு வந்து திடப்பொருளில் தான் அதிக வேகமாக பரவும். இதுவே வந்து லைட்டை பொறுத்த வரைக்கும் வேக்யூம் வெற்றிடத்தில் வேகமாக பரவும். சவுண்டு பொறுத்தவரை வெற்றிடத்தில் பரவாது. சவுண்டு பரவணும், ஒலி அலைகள் பரவணும்னா கண்டிப்பாக ஒரு மீடியம் இருக்கணும். திட மீடியம், திரவம் இல்லைனா வாயு மீடியம் இருந்தால் தான் நம்ம பேசக்கூடிய ஒலி அலைகள் பரவும். ஸோ இதை வச்சு கொஷின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கனால அதையும் நோட் பண்ணிக்கோங்க. Question number 21, dash used for reflectors in torch light, சரிங்களா? ஸோ டார்ச் விளக்கில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா கான்கேவ் மிரர், குழி, சரிங்களா? டார்ச்சை பார்த்திங்கன்னா அந்த ஆடி உள்ளே உள்ள லைட்டுக்கு பின்னாடியும் குளிஞ்ச ஆடியாக தான் இருக்கும், குழி ஆடி, சரிங்களா? கான்கேவ் மிரர், ஓகேங்களா? அடுத்ததாக ஸ்டேட்மெண்ட் கொஷின். ஸ்டேட்மெண்ட் கொஷின் பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை 100 டிகிரி எட்டியவுடன் வெப்பநிலை மேலும் மாறாமல் நீராவியாக மாறுகிறது. நீரின் கொதிநிலை 10 டிகிரி செல்சியஸ், சரிங்களா? நீரின் கொதிநிலைங்கிறது வந்து 10 டிகிரி செல்சியஸ் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும், ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 100 டிகிரிஸ் ரீச் ஆனோடனே, பாயிலிங் ஆனோடனே உங்களுக்கு வந்து வெப்ப அதிகமாகாமல் என்ன ஆகும்னா நீர் ஆவியாக மாறிடும், எவாப்ரேட் ஆயிரும். அது கரெக்டு. ஸோ பிங்கிறது தப்பு, ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து சி, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு, செகண்ட் வந்து தப்பு. ரீசன் வந்து அது ரீசன் கிடையாது, ஓகேங்களா? False and reason. So அடுத்த கொஸ்டின் 23வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா maximum sunlight reaches the earth surface during the afternoon time, ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து heat from the sun reaches the earth surface by radiation, ஓகேங்களா? ஸோ கருத்து அதுக்கான காரணம்னு சொல்லியிருக்காங்க. பட் ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். பட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கான ரீசன் வந்து காரணம் வந்து அது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஆன்சர் வந்து பி, இதுக்கு ஆன்சர் வந்து பி.
Question number 24, sound waves travels faster. சரிங்களா? இது நான் சொன்ன கொஸ்டின். சவுண்ட் வேவ்ஸ் வந்து ஒலி அலைகள், நம்ம பேசக்கூடிய ஒலிகள் எதில் வேகமாக பரவும் அப்படின்னா திடப்பொருளில் மட்டும்தான் வேகமாக பரவும். சரிங்களா? அடுத்ததாக வந்து திரவம், அடுத்ததாக வாயு. வெற்றிடத்தில் வந்து ஒலி அலைகள் சவுண்ட் வேவ்ஸ் வந்து பரவாது. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய மைய கொள்கை. சரிங்களா? சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் வந்து நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ். கொஸ்டின் நம்பர் 26. ஓகேங்களா? ஸோ எது வந்து பிரிட்டிஷார் பயன்படுத்திய அளவீட்டு முறை? ஓகேங்களா? சிஸ்டம் ஆஃப் யூனிட் வந்து பிரிட்டிஷ் வந்து எந்த சிஸ்டம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா FPS. ஓகேங்களா? ஃபுட் பவுண்ட் செகண்டை தான் பயன்படுத்தினாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒளிச்செறிவு. ஒளிச்செறிவு வந்து இது விசிபிள் லைட்டோட இன்டென்சிட்டி. சரிங்களா? Luminous intensity is the intensity of visible light. நம்ம பார்க்கக்கூடிய ஒளியோட இன்டென்சிட்டி தான் வந்து ஒளிச்செறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது லேசர் கிடையாது, யூவி கிடையாது, ஐஆர் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பாஸ்கல் லா என்னென்னு பார்த்தீங்கன்னா hydraulic lift, brake system, pressing heavy bundles, இது எல்லாத்துலேயுமே இது பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஆல் the above தான். சரிங்களா? மேற்கண்ட அனைத்தும் தான். யூனிட் ஆஃப் ப்ரெஷர் வந்து பாஸ்கல் நமக்கு தெரியும், பாய்ஸ், அப்புறம் நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர். இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா பாஸ்கல்னு பார்த்தோன்னே சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாஸ்கல்னால் என்ன அப்படின்னா ஃபோர்ஸ் பை ஏரியா. அப்போ வந்து ஃபோர்ஸ்க்கான எஸ்ஐ நியூட்டன், ஏரியாவுக்கு வந்து மீட்டர் ஸ்கொயர். அப்போ ரெண்டுமே சேம் தான். ஏ அண்ட் பி தான் இதுக்கு ஆன்சர். சி வராது. சிங்கிறது வந்து unit of SI, CGS unit of pressure. சரிங்களா? பாய்ஸ் அப்படிங்கிறது. கொஸ்டின் நம்பர் 30, நீர்ச்சிலந்தி தண்ணீரின் மேற்பரப்பில் எளிதாக ஓடுகிறது. நீர்ச்சிலந்தி குறைவான மிதப்பு விசையை உணர்கிறது. ஓகேங்களா? ஸோ நீர்ச்சிலந்தி வேகமாக ஓடுங்கிறது கரெக்டு. ஓகேங்களா? அதுக்கான ரீசன் வந்து தப்பு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஆன்சர் வந்து சி. 31, வாகனங்கள் பின் ரியர் வியூ மிரர் வந்து எது பயன்படுத்துகிறோன்னா கான்வெக்ஸ் மிரர். கான்வெக்ஸ் மிரர் குவி ஆடியை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? The focal length of spherical mirror 10 centimeter, what is the value radius of curvature? சரிங்களா? Bending radius, radius of curvature வச்சு வரக்கூடிய இது ப்ராப்ளம் இது உங்களுக்கு. இதுக்கு ஆன்சர் வந்து 20 சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ வந்து பெண்டிங் ரேடியஸ், ஃபோக்கல் லென்த்து, இது ரெண்டுக்கான ரிலேஷன் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்துடும். ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். சரிங்களா? நீரின் ஒளி விலகல் எண் வந்து முக்கியமான கொஷின் 1.33. நீர் கேட்பாங்க, குவாட்ஸு கேட்பாங்க, டைமண்டு கேட்பாங்க. ஓகேங்களா? இது கிளியராக படித்து வச்சுக்கோங்க. Question number 34, conduction is the heat transfer which takes place in. So வெப்பக்கடத்தல் எங்கே நடக்கும்னா திடப்பொருளில் மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? வெப்ப சலனம்ங்கிறது நீர் மற்றும் வாயுக்கள் நடக்கும். வெப்ப கதிர்வீசல் வந்து வெற்றிடத்தில் நடக்கும். ஓகேங்களா? ஃபியூஸ் அப்படிங்கிறது வந்து production of device from breaking the electric current. ஓகேங்களா? மின் உருகி அப்படிங்கிறது அதிக மின் தடை கொண்ட ஸோ ஒரு பாதுகாப்பு கருவி தான், சரிங்களா? ஸோ மின் சுற்றை தடை செய்யும், நீங்கள் ஹெவி வோல்டேஜ் போகுது, கரண்ட் போகுதுன்னா சடனாக இது வந்து ஃபியூஸ் ஆகி அந்த சர்க்கியூட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. Sound waves travel very fast in, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வந்த கொஸ்டின் தான். சவுண்ட் வேவ்ஸ் எதில் வேகமாக பரவும்னா மெட்டல்ஸுங்க, உலோகங்கள், ஓகேங்களா? சாலிட் பாடியில் தான் வேகமாக பரவும். ஸோ அதிர்வெண் வரம்பு நமக்கு, சரிங்க, ஃப்ரீக்வன்சி, ஆடிபிள் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் வந்து 20 to 20,000 hertz, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேம்பஸ் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கன்னா plotting magnetic lines, navigation, detection magnetic field, all the above, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நமக்கு வந்து மேக்னெட்டிக் காம்பஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? காந்த விசை கோடுகளை வரைய, கடல் பயணத்திற்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா காந்தப்புலத்தின் திசையை அறிய. ஓகே, சந்திரயான் 1 எப்போ லான்ச் பண்ணாங்க? இது ஸ்டாட்டிக் கொஷின். ஸோ 22 அக்டோபர் 2008 லான்ச் பண்ணுறாங்க. கிரையோஜெனிக் ஃபியூல்ஸ், அது வந்து வெரி லோ டெம்பரேச்சர், சரிங்களா? அது வந்து கிரையோஜெனிக் அப்படின்னா குறைந்த வெப்பத்தில் வந்து பயன்படக்கூடிய உங்களுக்கு வந்து ஃபியூவல் தான், ஓகேங்களா? வெரி லோ டெம்பரேச்சர், மிக குறைந்த வெப்பநிலையில் தான் இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. Okay, which of the following is the principle of rocket? இது எல்லாத்துக்கும் தெரியும், நியூட்டன் தேர்ட் லா, சரிங்களா? Every action has an equal and opposite reaction, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை நடக்கும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? So dash was the first manned mission, சரிங்களா? ஸோ மனிதர்களை முதல் முதல்ல அனுப்பக்கூடிய நாசாவின் திட்டம் வந்து அப்பல்லோ 8 தான், ஓகேங்களா? நிலவுக்கு அனுப்பின திட்டம், சரிங்களா? SI unit of density நான் சொன்னேன், கேஜி பர் மீட்டர் கியூப். டென்சிட்டிங்கிறது நிறை பை கனளவு, சரிங்களா? நிறைக்கு வந்து கிலோகிராம், கனளவு வந்து மீட்டர் கியூப். லைட் இயர் அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான கொஸ்டின். நீங்கள் பார்த்தோன்னே லைட் இயர் அப்படின்னா உங்களுக்கு வந்து இயர்னால் டைமை வச்சு நீங்கள் வந்து பி ஆன்சர் சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ லைட் இயருங்கிறது உங்களுக்கு வந்து ஒளியானது ஓராண்டில் கடந்த மொத்த தொலைவு, ஓகேங்களா? அப்போ இது வந்து தொலைவு, டிஸ்டன்ஸை தான் குறிக்கும் லைட் இயர் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். ஒரு பொருளானது ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. பாதி வட்டம் கடந்த பின் அப்பொருளின் இடப்பெயர்ச்சி 2R, சரிங்களா? ஸோ இது எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது, இதை நீட்டாக நோட் பண்ணிக்கோங்க. இது புக் பேக் கொஸ்டினும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு எக்ஸாமில். அடுத்ததாக வந்து ஒரு பொருளின் சமநிலை எவ்வாறு அதிகரிக்கலாம், சரிங்களா? ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆப்ஜெக்ட் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்? Lower the centre of gravity, சரிங்களா? ஈர்ப்பு மையத்தின் நம்ம உயரத்தை குறைக்கும் போது ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம். இது ஒரு book back question. Mercury is often used in laboratory thermometer because, சரிங்களா? ஸோ இது வந்து யூனிஃபார்மாக எக்ஸ்பேண்ட் ஆகும், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பாதரசு தான் வந்து மோஸ்ட்லி தெர்மோமீட்டரில் யூஸ் பண்ணுவாங்க. அதோட எக்ஸ்பென்ஷன் வந்து யூனிஃபார்மாக இருக்கும். மெர்க்குரி பற்றி கொஸ்டின் என்னென்ன கேட்கலான்னா, மெர்க்குரி வந்து ஒரு திரவ நிலையில் உள்ள ஒரு உலோகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை வந்து வெப்பநிலை மானி தெர்மோமீட்டரில் பயன்படுத்துகிறாங்க. இதற்கான அடர்த்தி வந்து 13,600 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப், சரிங்களா? மெர்க்குரி பற்றி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் 48, ஓகேங்களா? Small amount of electric current measure milli ampere, how many milli amperes are there, ஓகேங்களா? ஸோ ஸோ ஆம்பியரில் சொல்லியிருக்காங்க, இந்த மில்லி ஆம்பியரில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ மில்லியோட மதிப்பு உங்களுக்கு 10⁻³ன்னு தெரியணும் உங்களுக்கு, அப்போ தான் இதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ மில்லியோட மதிப்பு வந்து 10⁻³ ஓகேங்களா? உங்களுக்கு அது femto, peta, pico, tera, nano, giga, micro, mega, milli, kilo, milli kilo, சரிங்களா? மில்லிங்கிறது 10⁻³, கிலோங்கிறது 10⁺³ ஓகேங்களா? ஸோ இந்த 10 பவர் இந்த சி ஆன்சரில் பார்த்தீங்கன்னா மில்லிக்கு மேலே 10⁻³ நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், உங்களுக்கு 0.25 அப்படிங்கிறது வந்துடும், ஆம்பியர் அப்படிங்கிறது வந்துடும், ஓகேங்களா? ஸோ நம்ம படிக்கிறோம், பட் ஆனால் உங்களுக்கு கொஷினில் எப்படி வேணாலும் கேட்கலாம், அதனால் கான்செப்ட் தெரிஞ்சு படிக்கிறது நல்லது. Light is the form of energy, சரிங்களா? லைட்டுங்கிறது ஒளிங்கிறது ஒரு வகை ஆற்றல் தான், ஓகேங்களா? மூன் டேக்ஸ், சரி, எத்தனை நாள் வந்து ஒரு ரெவல்யூஷனுக்கு எடுத்துக்கும்? நிலா வந்து பூமியை சுற்றி வர வந்து 27 நாட்கள் எடுத்துக்கும், சரிங்களா? டெலிஸ்கோப் வந்து இன்வென்டட் பை ஹேன் லிப்பர்சே, சரிங்களா? ஹேன் லிப்பர்சே தான் டெலிஸ்கோப் கண்டுபிடிக்கிறாரு. SI unit of heat வந்து ஜூல், சரிங்களா? ஜூல் வந்து ஹீட்டுக்கு வெப்பத்துக்கு மட்டும் வராது, வேலை, வெப்பம், ஆற்றல் மூணுமே ஜூல் தான், சரிங்களா? வேலைக்கான எஸ்ஐ அலகு ஜூல் தான், ஆற்றலின் எஸ்ஐ அலகு ஜூல் தான், வெப்பத்தின் எஸ்ஐ அலகும் ஜூல் தான், சரிங்களா? வேலை, வெப்பம், ஆற்றல். ஒரு வளிமண்டல அழுத்தம் அப்படிங்கிறது வந்து 1,00,000 பாஸ்கல் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாஸ்கலில் கொடுக்கலன்னா நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர், சரிங்களா? 1.01 10⁵ நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர், ஓகேங்களா? 7 மீட்டரை வந்து சென்டிமீட்டரில் கேட்டிருக்காங்க, இது ஈஸி தான், 700 சென்டிமீட்டர், ஓகேங்களா? ஸோ 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒரு லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும்போது அதன் வெப்பநிலை அப்ராக்சிமேட்டாக வந்து 40 டிகிரி செல்சியஸ் இருக்கும், சரிங்களா? அடுத்ததாக உந்தம் அப்படிங்கிறது P is equal to M mass into velocity, MV, இது முக்கியமான ஒரு ரிலேஷன். உந்தம் P is equal momentum, P is equal to mass into velocity, MV. Force F is equal to MV, Newton second law, சரிங்களா? மாஸ் இன்ட்டு ஆக்சிலரேஷன், விசைக்கான எஸ்ஐ அலகு நியூட்டன், நியூட்டன்னா வந்து மாஸ் இன்ட்டு ஆக்சிலரேஷன், சரிங்களா? Kilogram per metre per second square. இந்த கொஷின் கேட்பாங்க. ஒரு நியூட்டன் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரிலேஷனில் இருந்தால் எடுக்கணும் நம்ம. ஒரு நியூட்டன் அப்படிங்கிறது வந்து கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயருக்கு ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? மீட்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து கிலோகிராம் மாஸ் இன்ட்டு ஆக்சிலரேஷன், மாஸ்க்கு வந்து கிலோகிராம், ஆக்சிலரேஷன் வந்து உங்களுக்கு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர், ஓகேங்களா? ஸோ இது வந்து சேம் பி எம்வியை வச்சு கொஷின் வந்து உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி கேட்டிருக்காங்க. உந்தம் கொடுத்துட்டாங்க, திசை வேகம் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம இந்த மேலே உந்தம் பார்த்தோம், பி is equal MV பார்த்தோம்ல, அதை சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 0.5 மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிறது ஆன்சர் வரும், ஓகேங்களா? இது ஒரு புக் பேக் கொஷின். நிறை மதிப்பு மாறாமல் பூமியானது அதன் ஆரத்தில் 50% சுருங்கினால் பூமியின் பொருட்களின் எடை 300% அதிகரிக்கும், சரிங்களா? இது ஒரு புக் பேக் கொஷின். அடுத்ததாக வந்து செல்சியஸ் டு உங்களுக்கு வந்து கெல்வின் கன்வர்ஷன் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ செல்சியஸ் கெல்வினுக்கு வந்து C + 273, சரிங்களா? டிகிரி செல்சியஸ் ப்ளஸ் 273 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கிடச்சிரும், ஓகேங்களா? Electric current I is equal to Q by T, நான் முன்னாடியே சொன்ன அந்த ரிலேஷன் படித்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு புக் பேக் சம்மு, இதை நான் சால்வ் பண்ணி தனியாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுண்ட் ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டாங்க, அதோட வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க. Wave வந்து v is equal to n lambda, இந்த சம் முன்னாடி இருக்கும். ஸோ சேம் அந்த ஃபார்ம்லாம் நீட்டாக நோட் பண்ணிக்க. V is equal to m lambda, velocity is equal to frequency into wave length. ஓகேங்களா? V is equal to m lambda. So pi by 4 ரேடியனை மாற்றினா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? ஸோ குவிய தொலைவு அப்படிங்கிறது ஸோ வளைவாரம் by 2, bending radius by 2. சரிங்களா? ஆன்சர் வந்து பி, குவிய தொலைவு is equal to bending radius by 2. இதுக்கு முன்னாடி ஒரு சம் பார்த்தோம், இதுக்கு அதான் ஃபார்முலா, வளைவாரம் பை 2. ஓகேங்களா? So simple barometer is invented by Torricelli. So அடுத்த கொஸ்டின் வந்து கொஸ்டின் நம்பர் 67 பார்த்தீங்கன்னா வளைவாரம் கொடுத்துட்டாங்க, குவிய தொலைவு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து மேலேயே ரிலேஷன் இருக்குது. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் 65 பாருங்கள். குவிய தொலைவு is equal வளைவாரம் பை 2. வளைவாரம் 20ன்னு கொடுத்துருக்காங்க, குவிய தொலைவு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 20 பை 2 போட்டிங்கன்னா 10. சரிங்களா? 10 சென்டிமீட்டர். அதுக்கு இதான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 68 வந்து an instrument used to measure the heat gained or lost by object வந்து கலோரிமீட்டர். ஓகேங்களா? 10th புக்கில் இருக்கும் இது. 1 ஃபெர்மி அப்படிங்கிற 10 பவர் மைனஸ் மீட்டர். சரிங்களா? ஃபெம்டோ பீட்டால் வரும். சரிங்களா? ஃபெர்மி அப்படின்னா 10 பவர் மைனஸ் மீட்டர். ஓகேங்களா? How much the nautical, ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி இது. 1.852 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ எஃப் is equal எம்ஏங்கிறது நியூட்டனோட ரெண்டாம் விதி, இது நமக்கு தெரியும். 72 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மின்காந்த தூண்டல் யாரால்? மைக்கேல் ஃபாரடே. சரிங்களா? ஸோ மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் வந்து மைக்கேல் ஃபாரடே. ஸோ அதனால தான் வந்து மின்தேக்கு திறனின் எஸ்ஐ வந்து ஃபேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பேரில் இருந்தால் வரும் ஃபேரட் அப்படிங்கிறது. ஒரு கிலோகிராம் ஃபோர்ஸுங்கிறது 9.8 நியூட்டன். சரிங்களா? ஒரு கிலோகிராம் ஃபோர்ஸுங்கிறது 9.8 நியூட்டன். டைன் மொதல் கேள்வி பார்த்து டைனில் இருக்கும், இது வந்து நியூட்டனில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து கண்ணில் உள்ள டேஸின் வலிமையான சவ்வினால் கண்ணின் உள்ளுறுப்புகள் ஸ்க்ளீரா பாதுகா. சரிங்களா? இன்னர் ஆர்கன்ஸை வந்து என்ன இது அந்த லேயர் பாதுகாக்கும்னா sclera. Answer C. Question number 75 வந்து பிக்னோமீட்டர் வந்து எதுக்கு பயன்படுத்தணும்? ஒப்படர்த்தி. சரிங்களா? ஒப்படர்த்திக்கு பயன்படுத்துகிறோம். ஒரு மோல் அப்படிங்கிறது இது அவகாட்ரோ நம்பர் 6.023 into 10 power 23. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாதரசம் இல்லாமல் வேறு என்ன தெர்மோமீட்டரில் யூஸ் பண்ணுவோம்னா ஆல்கஹால் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப லோவஸ்ட் டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட் எல்லாமே ஆல்கஹால் தான் பயன்படுத்துவோம். ஸோ மில்லி ஆம்பியர். சரிங்க, மில்லியோட மதிப்பு 10 பவர் மைனஸ் 3 முன்னாடியே சொன்னேன். So 10 power minus 3 ampere. Magnetic effect of electric, மின்னோட்டத்தோட காந்த விளைவை உருவாக்கியவர் வந்து ஹான்ஸ் கிறிஸ்டியனுங்கிறதான் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ 68 டிகிரி ஃபாரன்ஹீட்டுங்கிறது எப்படி நம்ம டிகிரி செல்சியஸில் நமக்கு தெரியும். ஓகேங்களா? C by 100 is equal to F minus 32 by 180. C by 100 is equal to F minus 32 by 180. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து F minus 32 68 minus 32 by 180 போட்டு C by 100க்கு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். டிகிரி செல்சியஸில் ஆன்சர் வந்துடும். ஸ்பீட் ஆஃப் லைட் நமக்கு தெரியும் 3 into 10 power 8 meter per second. பேரலாக பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ஆஃப் சவுண்டு வந்து 340 மீட்டர் பர் செகண்ட். ஓகேங்களா? ஸோ நிறைய இடத்துல 344 போட்டிருக்கோம். உங்களுக்கு ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஓகேங்களா?
அணு உலைகளில் வந்து என்ன கொள்கை, சரிங்களா? ஸோ அட்டாமிக் பவர் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கரு பிளவு, ஓகேங்களா? ஸோ அணுக்கரு பிளவு எங்கெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அட்டாமிக் பவர் பிளான்ட் நடக்கும், அப்புறம் அணுகுண்டில் இருக்கும், ஓகேங்களா? அணுக்கரு இணைவு எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனில் நடக்கக்கூடிய வினை வந்து அணுக்கரு இணைவு தான். ஹைட்ரஜன் பாம்பில் நடக்கிறது அணுக்கரு இணைவு தான். கொஸ்டின் நம்பர் 83 பாருங்கள். ஸோ ஆப்டிக்கல் ஃபைபரில் வந்து என்ன ஃபினாமினா, ஆப்டிக்கல் ஃபைபரில் வந்து என்ன ஃபினாமினால வந்து கம்யூனிகேஷன் நடக்குதுன்னா டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன், சரிங்களா? டோட்டல் மொத்த உள் பிரதிபலிப்பு, ஓகேங்களா? அது மூலமாக தான் கம்யூனிகேஷன் நடக்கும். The heat of sun reaches earth by the way, சரிங்களா? இது நமக்கு தெரியும். சூரிய வெப்பம் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம், வெற்றிடத்தின் வழியாக வந்து பரவும், கதிர்வீச்சுங்கிற மோடில் தான் அது வந்து பரவும், radiation. Which of the following is true அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புரோட்டான் அப்படிங்கிற நேர்மின் சுமை உள்ளது, எலக்ட்ரான் எதிர்மின் சுமை, நியூட்ரான் மின் சுமை, இது காமன் தான். So proton positive, electron negative, neutron வந்து நோ சார்ஜ். ஸோ இது ஒரு புக் பேக் கொஷின் தான் உங்களுக்கு. இந்தியாவில் வந்து 220 வோல்ட் 50 ஹெர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுவே யூஎஸ்லேயும் அப்படிங்கிற பேரலல் கொஷினுக்கும் வந்து படிச்சுக்கோங்க. பாய்லிங் பாயிண்ட் ஆஃப் வாட்டர் வந்து 100 டிகிரி செல்சியஸ். அடுத்ததாக வந்து name of the galaxy which is our earth is situated, சரிங்களா? நம்ம பூமி வந்து எந்த விண்மீன் மண்டலத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த மில்கி வே, பால்வெளி மண்டலம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்கள், ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார், சூரியன், அப்புறம் வந்து hydro plus hydro electric and wind, ஓகேங்களா? ஸோ காற்று, இது எல்லாமே வந்து ரினியூவபிள், நம்ம ரீயூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சன் எனர்ஜியை ரீயூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், காற்று எனர்ஜி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் நீர் எனர்ஜியை வந்து ரீயூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ ரியர் வியூ மிரர்ஸ், இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். கான்கேவ் மிரர், குவியாடி, ஓகேங்களா? ரியர் வியூ மிரர்ஸ் வந்து குழியாடி, சாரி குழியாடி. டார்ச் லைட்டில் தான் வந்து டார்ச் லைட் ப்ளஸ் வந்து காரோட ஹெட்லைட் வந்து குவியாடி, ரியர் வியூ வந்து குழியாடி தான், சரிங்களா? குழியாடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பெண்டு பற்றி கேட்பாங்க. ஹேர்பின் பெண்ட்லேயும் வந்து குவியாடி தான், சரிங்களா? ஸோ டார்ச் லைட்டு, காரோட முகப்பு விளக்கு, ஹேர்பின் பெண்டில் இருக்கக்கூடிய மிரர் எல்லாமே குவியாடி, ரியர் வியூ மிரர் வந்து குழியாடி, ஓகேங்களா? டார்ச் லைட்டு குழியாடி தான். இந்த white light enters the medium which colour travels high speed. Red colour தான் வந்து அதிக வேகத்தில் வந்து பரவும். அதனால தான் சிக்னலில் வந்து ரெட் லைட் யூஸ் பண்ணுறாங்க. The instrument use to detect the presence of electric charge வந்து எலக்ட்ரோஸ்கோப், ஓகேங்களா? அடுத்ததாக வந்து ஓம்ஸ் லா வச்சு ஒரு கொஷின் இருக்குது. V is equal IR, சரிங்களா? விங்கிறது வோல்டேஜ், ஐங்கிறது மின்னோட்டம் எலக்ட்ரிக் சார்ஜ், ஆருங்கிறது ரெசிஸ்டன்ஸ், ஓகேங்களா?
ஸோ இது ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. Which nuclear fusion produce energy in sun? சரி, ஹைட்ரஜன் டு ஹீலியம் தான். ஸோ சூரியனில் வந்து அணுக்கரு இணைவு நடக்கும், ஹைட்ரஜன் அணுக்கள் எல்லாம் ஹீலியமாக மாறும். ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து ஹீலியமாக மாறும். இது வந்து ரெண்டு அணுக்களை இணையக்கூடிய ஒரு வினை, அணுக்கரு வினை. இது வந்து ஹீலியமாக கன்வெர்ட் ஆகுது. இதோட பை ப்ராடக்ட் தான் நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய லைட்டு, ஹீட்டு, ரேடியேஷன் எல்லாமே. ஓகேங்களா? இது வந்து பெரிய ஒரு எனார்மஸ் அளவில் நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? 95 கிரையோஜெனிக் நமக்கு தெரியும். சரிங்களா? வெரி லோ டெம்பரேச்சர், மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும் கிரையோஜெனிக் ப்ரொப்பல்லண்ட் ஃபியூல் எல்லாமே. ஸ்டேட்மெண்ட் நாய்ஸ் பொல்யூஷன். ஓகேங்களா? ஸோ நாய்ஸ் பொல்யூஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து noise is the unpleasant sound, reduces depression and stress. இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம அது கேட்க முடியாத ஒரு சத்தம், ஒரு இரைச்சல் நமக்கு தெரியும். ஓகேங்களா? மனசோர்வு அழுத்தத்தை அதிகரிக்க தான் செய்யும், குறைக்காது. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் 1 மட்டும்தான் கரெக்ட் இதில். 97. சரிங்களா? வெற்றிட குடுவை ஜேம்ஸ் திவார், இது திவார் குடுவைன்னு சொல்லுவாங்க, ஜேம்ஸ் திவார். 98. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரிஃபியூகல் குடை ராட்டினம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டர்லேருந்து வெளியே தான் போகும். சரிங்களா? மைய விலக்கு விசை. ஓகேங்களா? சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். நம்ம உங்களுக்கு வாஷிங் மிஷின் கேட்டாலும் மைய விலக்கு விசை தான். நீங்கள் நீரை வந்து சுற்றி விடும்போது வரக்கூடாது மைய நோக்கு விசை அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அடுத்தது 99 வந்து match the following. Atmospheric pressure நமக்கு தெரியும், பாஸ்கல், ப்ரெஷரின் இலகு பாஸ்கல், ஃபோர்ஸ் வந்து newton, mass kilogram, density kilogram per metre cube. So which one of the measure intensity of sound, decibel. சரிங்களா? ஸோ நம்ம கேட்கக்கூடிய சவுண்ட் இன்டென்சிட்டி வந்து சொல்கிற அளவு வந்து டெசிபல். நம்ம மேக்ஸிமம் 120 டெசிபல் மேலே கேட்க முடியாது, அது ரொம்ப இதுவாக இருக்கும், நாய்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு முக்கியமான 100 கொஷின் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் கொடுத்ததை வீடியோவாக கொடுத்துருக்கோம். பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து ரீக்ளாரிஃபை பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தெரியாத வந்து கொஞ்சம் நீங்கள் புதுசாக கேட்குறீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். All the best everyone. Thank you.